சோட்டில மாடே.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல
போய்.
போவாது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's No.1 travel brand.
Aadhan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் pa ekalaivan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வினோத்.
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தீங்க, இது வந்து நடத்தப்படணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்கள் இது தொடர்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு தொடர்ச்சியா முன்னெடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கு முன்பாக இருந்தே பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாசும் இதை தொடர்ச்சியாக செய்து வந்தார். இப்ப வந்து மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு. எப்பன்னு கூட சொல்லிட்டாங்க, மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க 2026 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைம் ஃப்ரேம் கூட கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இதை ஒட்டி பல அரசியல் விஷயங்கள் நகர்ந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் அதுல ஒரு ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இது வந்து திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த பார்வை எப்படி சார்?
இல்லை, நீ சமூக நீதியை பேசி நூற்றாண்டு கடந்த கட்சின்னு சொல்கிற நீங்கள் இந்தியாவிலே முதல்ல நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஒரு முன்னோடியாக இருந்திருந்தீங்கன்னா அது எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. உங்களை போன்ற தகுதியுடைய மற்ற மாநிலங்களை ஒரு 4-5 மாநிலம் நடத்தி முடிச்ச பிற்பாடு நீங்கள் மத்திய அரசையே குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தீங்களே ஒழிய நீங்கள் வந்து எதுவும் செய்யலை. சாதிவாரி கணக்கெடுப்புன்றது இதுக்கு முந்தின காலகட்டத்தில் நீங்கள் எப்பயாவது பேசியிருக்கீங்களா, செய்திருக்கீங்களா, அப்படி முற்பட்டிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த கிரெடிட்னாக்கா 100க்கு 100 அவங்களுக்கு தான். 2010க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அது ரெண்டாவது இடத்துல அவங்க எடுத்துக்கலாம். அதை நீங்கள் எதுவுமே பேசலை. கணக்கெடுப்பு ஏன் நடத்தலை அப்படின்னு கேட்குறப்ப மத்திய அரசு தான் காரணம், மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு நீங்கள் பேசுறது தான் அரசியலாக அங்கே இருந்துட்டு இருந்த ஒழிய, மாநிலங்களவையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் டாக்டர் அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசுகிட்டேருந்து இந்த மாதிரி கோரிக்கை வந்திருக்கு, அப்படி எந்த விதமான இதுவும் இல்லைன்னே பதில் சொன்னதையும் பேசி பேட்டி கொடுத்துருக்கிறாரு. பிறகு எப்படி உங்களுக்கு கிரெடிட் இருக்கும்? எல்லாத்துலேயும் போய் நீங்களே மாலையை போட்டுக்கணுமா? கல்யாணத்து வீட்டில் மாலையை போட்டுக்கிறது நியாயம், அந்த வீட்லேயும் போய் நானே தான் மாலை போட்டுக்கணும், அதுக்கு என்ன அர்த்தம்? இது இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நேரத்தில் தொன்று தொட்டு இருக்கிறது. அவங்கக்கிட்ட சாவு வீட்டில் போனாலும் நான் தான் மாலையை போட்டுக்குவேன், கல்யாணத்து வீட்டில் போனாலும் நான் தான் மாலையை போட்டுக்குவேன். இது முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி வந்த நாம் தமிழர் கட்சி இவங்க எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு தான் அது இருக்குது. இவங்க தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, மாநாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க, கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் திமுக அந்த மாதிரியான விஷயங்களை செய்யலை, மத்திய அரசு மேலே போட்டு தப்பிச்சுக்கிட்டே இருந்தது. இதில் வந்து நேற்று முந்தா நாள் ஒரு அறிவிப்பு வந்தது இல்லை, அப்போ கொஞ்சம் தெம்பாக இருந்துச்சு திமுக. அப்பாடா ஒரு வழியாக பால் நம்ம காலில் இல்லை, கிரவுண்ட் அந்த கிரவுண்டுக்கு போயிடுச்சு, இனிமேல் அது எப்போ நடத்த போதே தெரில. அடுத்த கணக்கெடுப்பின் போது சாதி வாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் தான் சொன்னாங்க. 31 தானே வரும், பார்த்துக்கலாம் நம்ம இந்த மாதிரி. ஏன்னா இப்போ சமூக அநீதியாக தானே இவங்க மந்திரி பதவியிலே ஆட்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இருக்குது தமிழ்நாடு முழுக்க மிஞ்சி போனாக்கா சின்ன மேலன்றது தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ இருக்கும்? நீங்கள் பேரை மாற்றிக்கிட்டீங்க கெசட்டில், அது வேறு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே அப்படி ஒரு இசை உழுது வெள்ளாளம் பண்ணுறதுக்கு ஆட்கள் அந்த மாதிரி யாரும் இல்லை.
இசை வேளாளர்.
நீங்கள் தான் புதுசாக வச்சுக்கிட்டீங்க. எவ்வளோ பேர் இருப்பீங்க? நீங்கள் தான் சமூக நீதிப்படி வேணும் நியாயம்னு கேட்குற ஆள். உங்கள்கிட்ட எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது? உங்களுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கணும்? உங்கள் வீட்லேயே 2 பேர், இது தவிர 2 எம்பின்னு நினைக்கிறேன், அது தவிர 2 முக்கிய வேறு ஏதோ வாரியம், அப்புறம் இருக்கிற 30 அமைச்சர்கள்ட்ட பிஏவும் அவங்களே தான் இருக்கிறதா சொல்லி தகவல். அப்போ இது சமூக நீதியா அநீதியா? இதெல்லாம் வெளியில் வந்துடும். நல்ல வேளை அப்பாட இந்த தேர்தல் கடத்திடலாம் நம்ம அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்தார். குட்டெல்லாம் உடஞ்சிரும்ல. இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறோம் இங்கே, சிறுபான்மையினர் எவ்வளவு, மற்றவர்கள் எவ்வளோலாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அநீதியாகவே பண்ணிட்டு இருக்கிறோம், சமூக நீதின்றது எக்ஸ்போஸ் ஆகிடும் அப்படின்றதுக்கு 2000 அடுத்த வருஷமே சொல்லிட்டார் இன்னைக்கு அறிவிப்பில்.
ம்
இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை, தேர்தலுக்கு முன்னாடி இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளே அவர் இருக்கணும். ஏன்னா தெரிஞ்சிடும் இல்லை, தாங்கிட்ட நீதி இருக்குதா அநீதி இருக்குதா, சமூக அநீதி பண்ணுறோமா நீதியை பண்ணுறோமான்னு சொல்லணும் இல்லை மக்களுக்கு.
ம்
நாங்கள் தான் சமூக நீதி, நாங்கள் தான் சமூக நீதினா இரவா அங்கே உட்காரு, என்ன சமூக நீதி இது வரைக்கும் பண்ணியிருக்கிற, எந்த சமூக நீதி இது வரைக்கும் நீ நிலைநாட்டியிருக்கிற? பார்ப்பனர்கள்ட்டிருந்து பிடுங்கினதை திராவிடத்தில் ஒரு குறிப்பிட்ட லெவலோட வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு கீழே இன்ன வரைக்கும் போகலையே. இதுக்கு பேர் சமூக அநீதியா நீதியா கேள்வி கேட்பாங்கன்றது அவருக்கு தெரியும். அதனால் வழக்கம் போல் இவ்வளோ தவறுகள் இருந்தாலும் அவங்களுக்கு கூச்சப்படாமல் ஸ்டிக்கர் ஓட்டுறதுல முதன்மையாக இருப்பாங்க. இதில் ஒன்றும் புதுசு இல்லை அவங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது, புரியுதுல்ல? உலகத்தில் எது நடந்தாலும் பெரியார் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி இப்போ எது நடந்தாலும் நாங்கள் அதை பண்ணோம் அப்படின்றப்ப நீங்கள் இப்போ அழுத்தம் கொடுத்து நடந்துச்சுன்னா அப்புறம் அழுத்தம் கொடுத்து ஏன் நிதி வரலன்னு போராடிட்டு இருக்கிற ட்ராமா பண்ணுறீங்களா? அழுத்தம் கொடுத்து இது வந்துருச்சுன்றீங்க, அப்புறம் அழுத்தம் கொடுத்து போராடிட்டு இருக்கிறப்ப ஏன் நிதி வர மாட்டேங்குதுன்றீங்க, ட்ராமா பண்ணுறீங்களா? அப்போ புரியுது இல்லை உங்களுக்கு? அப்புறம் அழுத்தம் கொடுத்து ஏன் நீட்டுக்கு நீங்கள் போராடிட்டு இருக்கிறீங்க? சட்ட போராட்டம் நடத்தவங்க எதுக்கு சொல்கிறீங்க? அழுத்தம் கொடுத்து சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு வந்துருச்சு நாங்கள் அழுத்தம் கொடுத்துன்றப்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து ஏன் நீட் நிறைவேறலன்ற கேள்விக்கு பதில் வரணுமா இல்லையா?
இப்போ நீங்க திமுக கிளைம் பண்றது தப்பு அப்படிங்கிறீங்க. ஆனா இப்போ வந்து பாக்குறோம், விழா நடத்துறாங்க, விழா எடுத்திருக்கிறாங்க முதலமைச்சருக்கு.
ஐயோ, இவங்க உலகத்திலே
அதுவும் யாரு எடுத்திருக்கிறாங்கன்னா திராவிடர் கழகம் தலைவர் கி வீரமணி, அதுக்கப்புறம் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், இவங்க ரெண்டு பேரும் தான் முன்னிலை எடுத்திருக்கிறாங்க.
இவங்க எதுக்கு எடுத்தாலும் உடனே அப்புறம் அவர் வீரமணி ஆசிரியர் வீரமணிக்கு வேற என்ன பொழப்பு இருக்குது, வேற என்ன வேலை இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேற ஏதாவது உருப்படியாக வேலை இருக்குதா? அவர் நீ என்ன பெரியார் கொள்கையை பேசிக்கிட்டு சொத்து வச்சுக்கிற மனுஷன், நீ கோயில் கோயிலாக போயிட்டு நீ இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை உள்ளே விட்றாங்களா இல்லைன்னு அந்த வேலையை பார்த்துருக்கணும். சமூக நீதி எல்லாருக்கும் வந்திருக்குதா இல்லையான்னு இதை நீ பேசியிருக்கணும். இத்தனை வருஷம் காலமாக நீ உக்காந்துட்டு கூட கும்மி அடிச்சுன்னு உட்காந்து விட்டு இப்போ வந்து மத்திய அரசு அறிவிச்சிருப்பாடு விழா உடனே எடுத்து கிரெடிட் எடுத்துக்கிறது நீங்கள் அப்படின்னா இது ஒரு விழா நடத்துறது ஒரு பழப்பு, இதெல்லாம் ஒரு பழப்பு. இதுக்கு ஒரு போராளி, உங்களுக்கு ஒரு இயக்கம், இதுக்கு வந்து பெரியார் ஸ்டிக்கர் வேறு, உங்களுக்கு பெரியாருடைய ஃபண்டு வேற வச்சுக்கிட்டு இவ்வளோ அநீதியாக வந்து பண்ணிட்டு உட்காந்துவீங்க. என்ன பண்ணிட்டார் அவர் ஸ்டாலின்? அவருக்கு எதுக்கு விழா எடுக்கிறீங்க?
என்னத்துக்கு இப்போ என்ன பண்ணார் அவர்? நீங்கள் என்ன கேட்டிருக்கணும் ஆசிரியர் வீரமணி, ஏன்பா நீ இதை சொல்லி அழுத்தம் கொடுத்து இதை சாதித்த ஸ்டாலின் அவர்கள் அழுத்தம் கொடுத்து ஏன் நீட்டை சாதிக்க முடியலன்னு கேள்வி அங்கே வந்திருக்கணுமா இல்லையா? அழுத்தம் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு நிதியை வர வச்சிருக்கணும்னு கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? அழுத்தம் கொடுத்து தமிழ்நாட்டை தொடர்ந்து modi அரசு வஞ்சிக்கிறது அப்படின்றத நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ண வச்சிருக்கணுமா இல்லையா? யார் காதை வந்து இன்னும் குத்திட்டு இருக்கிறீங்க? அது ஒரு காலம் மலையேறி போச்சு. ஊடக பலம் இல்லாமல், சமூக வலைத்தளங்கள் இல்லாமல், நீங்கள் பேசுறது மட்டுமே, நீங்கள் எழுதுறது மட்டுமே, நீங்கள் காட்டுறது மட்டுமே செய்தியாக இருந்த காலகட்டம் ஒன்று மலையேறி போச்சு வினோத். இப்போ இல்லை. இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் நீங்கள் வளைச்சி போட்டுக்கிட்டு உங்ககிட்ட நீங்கள் கையால் வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட சமூக வலைத்தளங்கள் நிமிஷத்துக்கு இந்த வினாடிக்கு வினாடி அப்போவே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு ஆணியுமே எடுக்காத நீங்கள் வந்து சாதனை பண்ணதா காலங்காலமாக தான் எதனா ஒன்று நடந்துச்சுன்னா இவர்கள் சாதனை பண்ணி அப்படியே இவர் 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 இவருன்னு கொண்டு வந்துடுவாங்க. அப்படி தானே பெரியாரை கொண்டு வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் எல்லா தெருவிலையும் வச்சுருக்கீங்க. என்ன பண்ணார் அவர்? எதனா ஒன்று சொல்லுப்பா இந்த ஊரில். இப்போ நான் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மானாமதுரை கிருஷ்ணசாமி ஐயங்கார்னு சொல்லிட்டு ஜாதி ஒழிக்கணுன்றதுக்காக காந்தியினுடைய கோரிக்கை ஏற்றுக்கிட்டு ஒரு பட்டியல் சமூகத்தை மாணவனை எடுத்து தான் வீட்டில் வளர்க்குறாரு. தன்னுடைய தெருவே எதிர்க்குது, புறக்கணிக்குது. சாதி கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, குடும்பத்தில் மனைவியும் எதிர்க்கிறார். அங்கே போராடி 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 அவர் படிக்க வச்சு பெரிய கெசட்டட் ஆஃபீஸராக்கி கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் அவர். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் வரலாறுல வந்து பாடப்புத்தகத்தில் வச்சு இவர் சில தெருவுக்கு தெருவு இருந்துச்சுன்னா, கோபிச்செட்டிப்பாளையம் லட்சுமண ஐயர் மாதிரி சில தெருவுக்கு தெருவுக்கு இருந்திருந்தாக்கா மாற்றம் வந்திருக்குமா இல்லையா சமூகத்தில்? நீ ஒன்றுமே பிடுங்காத, ஒரு அணியுமே செய்யாத பேசினார்ன்ற ஒரு காரணத்துக்காக வந்து பெரியார் இல்லை என்றால் எப்படி, பெரியார் இல்லை என்றால் எப்படி, ஈவேரா இல்லை என்றால் இன்னும் எத்தனை காலம் இதை உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை போல் இன்னொரு ஸ்டிக்கர் வடிவம் தான் ஸ்டாலின் இந்த இடஒதுக்கீடு சாதி வாரி கணக்கெடுப்பை சாதித்தான்னு ஆசிரியர் வீரமணி விழா நடத்துறதுனுடைய லட்சணம் இதுதான் உங்கள் லட்சணம். வேற என்ன உதாரணம் சொல்லணும் சொல்லுங்க.
இதுல உங்களுக்கு ஒரு நன்றியும் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த லக்ஷ்மண ஐயருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பத்திரிகை தொழில் இருக்க எங்களுக்கே வந்து தெரியாம இருந்தது. அது நீங்க ராவணால போய் அதை போய் வெளிக்கொண்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மனிதர் இருந்திருக்கிறார், அதுவும் கோபிச்செட்டிப்பாளையம் இருந்திருக்காருன்னு எல்லாருக்குமே அது ஒரு நெகிழ வைக்கும் பேட்டி. அது நான் அப்பவே ஒரு சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்ட.
இல்லை, நான் தொடக்கத்தில் இதுக்கு இது இல்லாமல் ஒரு 4 பேர் உங்களுக்கு வைத்தியநாத ஐயர்லேருந்துட்டு பாஷையம் ஐயர் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அதில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தேடிட்டு போகிறப்ப லட்சுமண ஐயர் கிடச்சிட்டார், வெளியில் வந்திருக்கு. இன்னும் நிறைய பேரை எடுத்து கொண்டு வரணும். இந்த மாதிரி சமூகத்தில் இந்த மாதிரி மறைக்கப்பட்ட இத்தனையான இப்படியானவர்களை கொண்டு வரணும். நீ பெரியார் சம்பாரிச்சு கொடுத்து போன பணம் இருக்குதா இல்லையா? இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கிறீங்க? ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்க அந்த மக்களுக்கு, அவங்களுக்கான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சுருக்கீங்க இல்லையா? ட்ரஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் கல்லூரி ஆரம்பிக்கிற, கல்லூரி ஆரம்பித்து நிதி வசூல் பண்ணிட்டு இருக்கிற, எதுலையாவது ஒரு யோக்கியதை இருக்குதா? பெரியார் பேசுனதைப்படி நாங்கள் நடந்துக்கிற மாதிரி சொல்கிறீங்களா நீங்கள்?
எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ அந்த மக்கள்கிட்ட அந்த ட்ரஸ்ட் இருக்குதா? அந்த பணம் இன்னைக்கு இருக்குதா? அவன் குடும்ப சொத்து மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் உட்காந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க, வட்டி கடன் நடத்திட்டு இருக்கிறீங்க உள்ளார. இதுக்கு பேர் பெரியார் கொள்கை. அதுக்கு பெரியார் மடனே பேர் வச்சுட்டு போகலாம். இதில் வேறு சங்கர மடமும் பெரியார் மடம் நாங்கள் அப்படி இல்லைன்னு வேறு. அதில் இருக்கிற யோக்கியதில் ஒரு பகுதி கூட உங்ககிட்ட இல்லை. இப்போ பெரியவர் இருக்கிறார்ல, அவருக்கு இப்போ சின்னவரை தேர்ந்தெடுத்தாங்கல்ல, குடும்ப உறவே கிடையாது.
ம் ம்
நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்க மடத்தை? அறிவாலய மடத்தையும் பெரியார் மடத்தையும் எப்படி வச்சுருக்கீங்க? மடம் தானே அது ரெண்டும்.
ம்.
பேரை மட்டும் பார்த்தா அறிவாலயம், உள்ள எல்லாம் அறிவு இருக்குதான்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. கண்ணாயிரம் பேர் ஆயிரம் கண்ணே வேறையா இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் பெரியார் மடன்னு பேரை வச்சுக்கிட்டு பண்ணுறது முழுக்க வந்து அநீதியாக இருக்குது. என்ன நியாயம் சொல்லு? நீ விழா எடுக்கிறேன்னா எதுக்கு விழா எடுக்கிறேன்னு சொல்லு. என்ன சாதிச்சார்?
இல்ல, ஏன் அந்த கிளைமை எடுக்கணும் ஃபர்ஸ்ட்?
அவங்க அதை மக்கள்கிட்ட சொல்லி ஏமாற்றி வாக்கு எடுக்கணும். நாங்கள் இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்புன்றது எல்லோருக்குமான குரலாக இருக்கிறது. இதை வந்து இது வரைக்கும் செய்யாமல் தடுத்துக்கிட்டு இருந்ததே திமுக தான். உண்மையில் இவங்க தான் அதை பெரிய அளவில் பிரபகண்டா பண்ணி பேசி கொண்டு வந்து செய்து வாங்கி நடத்தியிருக்கணும். மற்ற மாநில நடத்திச்சு இல்லை, நீங்கள் ஏன் நடத்தலை இன்ன வரைக்கும்? அந்த கேள்விக்கு பதில் இன்ன வரைக்கும் சொல்லலை. மத்திய அரசுக்கிட்டே நீ பாலை ஓட்டிக்கிட்டு இருந்த. இப்போ அது வேணாம், பிரச்சனையே வேணாம், அவங்க கோல்மால் பண்ணாலும் பண்ணுவாங்கட்டு மத்திய அரசு நடத்தலான்னு அறிவிச்சிருப்பாரு. அப்பாதான் ஒரு நிம்மதி, நம்ம குட்டு வெளியில் தெரியாமல் போச்சுன்னு. இதில் நீ எப்படி எந்த விதத்தில் கிரெடிட்? பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னால் நியாயம் இருக்குது ஓரளவுக்கு. எனக்கு தெரிஞ்சு நீண்ட நெடிய காலமாக அந்த கோரிக்கையை வச்சுட்டு இருக்குது. உங்களுக்கு இதில் துளி கூட சம்மந்தமே இல்லையா? என்ன ஒன்று உங்ககிட்ட பவர் இருக்குது. இந்த மாதிரி வாசிச்சுட்டு அடித்து நல்லா விழா வைக்கிறதுக்கு வீரமணி மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. புரியுதில்ல? வைகோ சொன்னார், அந்த நாயனத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாலாம் நினச்சிடாதீங்க. அந்த தொழில் பண்ணுறதுக்கு இருக்காங்க, கூட்டம் ஒன்று இருக்குது உங்களுக்கு. நீங்கள் உடனே விழா வச்சுக்குவீங்க. அரசு அதிகாரமும் மற்ற அதிகாரமும் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் விழா நடத்திக்குங்க. போராடிக்கிட்டு இருந்தோம், குரல் கொடுத்து வந்தோம், அப்படியே அதிகாரத்திலேருந்து மறைக்கப்படுறது இதுதான் வரலாறு. புரியுதுல? நான் முன்னாடி சொன்னேன்ல, எத்தனை பேர் வந்து ஐயர்கள் ஐயங்கார்கள் இந்த மாதிரியான சமூகத்தில் பெரியாருக்கு முன்னாடி இருந்தே சேவை செஞ்சவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சாதிகளே இருக்கக்கூடாதுன்னு. அதனால் அவங்க சமூகத்திலேயே, பிராமண சமூகத்திலே வந்து நிறைய அவமானங்களை சந்திச்சவங்களாம் எத்தனை பேர். பட்டி தொட்டிலாம் அலைஞ்சு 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 பிரச்சாரம் பண்ணி பண்ணி அவருடைய வரலாறு அந்த மாதிரி நிறைய எத்தனை இதெல்லாம் பேசப்பட்டிருக்கணும் இல்லை, மறைச்சிங்க இல்லை. அதை போல் இந்த மாதிரி வரலாறுகளை மறைக்கும். நாளைக்கு வரலாறு எடுத்து பார்த்துட்டுன்னு வச்சுக்கோ, அந்த வடிவேலு ஒரு படத்தில் 23ஆம் புலிகேசியில் ஆள் ஓமக்கொச்சி மாதிரி இருந்துட்டு பயில்வான் மாதிரி வரைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்
என்னப்பா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இது இன்னைக்கு அது முக்கியம், நாளைய வரலாறு பார்க்குறப்ப என்ன சொல்லும், எப்படிப்பட்ட திடகாத்திரமான ஒருத்தர் இருந்தார், ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மாத்தாண்ட ராஜ குலோத்துங்கன்ற மாதிரி வீரமணி வந்து தூபம் போட்டுட்டு இருக்கிறார். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட குலோத்துங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற ஒரு வரார் பரார்னு சொல்றாரு, பராக்குனால அந்த வேலையை செய்துருக்கிறார் ஆசிரியர் வீரமணி. நான் வேற இதுக்கு மேலே என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க.
ம்.
நீங்கள் கேட்டால் நீங்கள் எதிர்ப்பில் பேசுகிறீங்க, பொறாமையில் பேசுகிறீங்க. ஒரு நியாயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த வார்த்தைகள்லாம் நம்மக்கிட்ட வருமா? நம்ம இப்படி பேசுவோமா?
இது யார் சொந்தம் கொண்டாடணும்? இது யார் கிரெடிட் கோட்டுன்னு யார் இதை வந்து பேசி செய்திருக்கணும்? அந்த கட்சி மௌனமாக இருக்குது. நீங்கள் வந்து உடனே உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, உங்கள்கிட்ட மீடியா பவர் இருக்குது, உடனே நீங்கள் பிரபகண்டா பண்ணி விழா எடுத்துக்கிட்டு இவர் தான் அறிவிச்சிட்டீங்க. இது எவ்வளோ பெரிய அநீதி இது சொல்லுங்கள்.
ம் ம்
இல்லை ஆசிரியரை கற்றி கேட்டிங்களே, அதான் சொல்ல வரேன். அதெல்லாம் நீ மடம் நடத்துவதற்கு உகந்த ஆள் அவர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி தான் போய் உட்காந்துக்கிட்டு உடனே அந்த பக்கம் ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டாங்க ஒன்று, அதுக்கு ஒரு காரணம். உடனே வந்து இந்துத்துவாவில் கரைந்த திமுகன்னு புத்தகம் ஒரு பக்கம், இந்த பக்கம், அதுக்கு ஒரு காரணம். இவர் தான்
ம் ம் ம்.
எனக்கு பல அவதாரங்கள் உண்டு, அதில் ஒரு அவதாரம் இது அப்படின்ற மாதிரி. அது அது என்ன சொல்கிறது, நக்கி பிழைக்கும் அவதாரம்னு சொல்ல முடியாது. நம்ம பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது. இது வந்து ஒரு அநீதி. ஒரு கட்சியினுடைய உழைப்பை, ஒரு கட்சியினுடைய குரலை, ஒரு கட்சியினுடைய நீண்டகால கோரிக்கையை நீங்கள் அட்டையை போட்டுக்கிட்டு போகிறன்றது அநீதியினுடைய தாக்கத்தில் அப்படி பேசுகிறேன் நான்.
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கணக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துக்கு வருது. 2024லயே இதை வலுவாக ராகுல் காந்தியும் வந்து ஓபிசிக்கான இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா மாற்றமும் நடக்கணும். வந்ததுக்கு அப்புறம் தெலுங்கானால அவங்க மாநில அரசு ரேவந்த் ரெட்டி தலைமையில நடத்தியிருக்காங்க. ஸோ ஒரு ஆல் இந்தியா லெவல்ல பாஜகவை நோக்கி ஒரு அழுத்தம் தரப்பட்டது. ஸோ 2026 சட்டமன்ற தேர்தல் இப்போ இவங்க இந்த அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறம் அதிமுக வந்து வரவேற்று இது பண்ணிருக்கு. ஸோ இதுல பின்னாடி அரசியல் கணக்கும் இருக்கா?
கட்டாயம் அரசியல் இருக்கும். இப்போ நாடு முழுக்க இந்த குரல் இருக்குது. இங்கே மட்டும் கிடையாது, இவங்க மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாடு முழுக்க இந்த பிரச்சனை, இந்த குரல் யார் எவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கிறான்னு தெரியல. எனக்கு வர வேண்டிய ரேஷன்லாம் உனக்கு போயிட்டு இருக்குது, எனக்கு வர அதிகாரம்லாம் உங்களுக்கு போயிட்டு இருக்குன்னு நாடு முழுக்க இந்த குழப்பம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நடத்த வேண்டியதுன்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பாராட்டு தான். இதை வந்து கூட்டணி கட்சின்றதால அதிமுகவுக்கு நிறைய பலனை கொடுக்கும்.
ம்
நீங்கள் வந்து கதை ஓட்டலாம், உங்ககிட்ட மீடியா பலம் இருக்குது, உங்களுக்கு நிறைய கோஷ்டிகளை வச்சுக்கிறீங்க கானம் பாடுறதுக்காக வேண்டி. அவங்க மூலமாக நீங்கள் பாட வச்சுக்கலாம், தெரு தெருவாக பாட வச்சுக்கலாம். பாரு, நிறைய ஸ்பீக்கர்லாம் வரும் இப்போ பாரு.
ம்
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக வராதது, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பட்ட பகலில் நடு வந்தது. அது பொழுது இருக்கும்போது சென்னை மாநகரத்தின் தலைநகரத்தில் நடந்த ஒரு பெரிய தலைவருடைய கொலை, அது பிற்பாடு இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த 69 பேர் கள்ளச்சாராய சாவு, இப்படி ஏகப்பட்டதுக்கு வராத இந்த இந்த வாய் வீச்சாளர்கள்லாம் இப்போ வருவாங்க பாரு சமூக நீதிக்கு.
மரணம்.
இதை வந்து பிரபகண்டா பண்ணி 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 இவங்களுக்கு தான் ஏதோ பெரிய இவங்க தான் சாதிச்சாங்கன்ற மாதிரி ஒரு எலெக்ஷனில் கொண்டு வந்து நிறுத்தி இதை சொல்லி ஓட்டு கேட்கணும். அதிமுக இதில் இந்த திறமை பத்தாது. அதுக்கு அது வந்து நேரம் அரசியல் பண்ணதுன்னா நேரம் எப்படியோ பண்ணியிருக்கணும். அதுக்கு அந்த திறமையே கிடையாது. இந்த மாதிரியான கோஷ்டிகளை அது வச்சுக்கல. அது பெரிய செட்பேக் அதிமுகவுக்கு.
ம் ம் ம்
புரிதல உங்களுக்கு? இங்கே இருக்கிற மாதிரி இந்த பஜனை பாடிகள் கோஷ்டி அந்த பக்கம் இல்லை, சுத்தமாகவே கிடையாது. இருக்கிறவங்க சொல்கிற ஐடியாவும் அங்கே எடுத்துக்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. இந்த இன்டலெக்சுவல் பேரில் அவங்க கட்டமைச்சு வச்சுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது உங்களுக்கு.
புரியுதுல? இப்போ இந்த பக்கம் பாருங்க, உங்களுக்கு கவிஞர்களும் ஒரு பெரும் படை இருக்கும், இயக்குநர்களும் ஒரு பெரும் படை இருக்கும், எழுத்தாளர்களும் ஒரு பெரும் படையாக இருக்கும், பத்திரிகையாளர்களும் ஒரு பெரும் படையாக இருக்கும், அப்புறம் சமூக
ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்.
ஆய்வாளர்கள் ஒரு பக்கம், அரசியல் ஆய்வாளர்கள் பெரும் படை இருக்கும், சமூக ஆர்வலர்கள்னு ஒரு பெரிய இருக்கும். எல்லாம் ஒரே ஒரு முகத்தை மட்டும் அப்பப்போ வேற ஒரு முகமுடி போட்டு வர மாதிரி வர கோஸ்டிங் இதுங்கெல்லாம். இதுங்களை வச்சு பிரபகண்டா பேசி பேசி பண்ணிட்டு சமூக நீதி காத்தவரே இவர் தான், சாதி வாரி கணக்கெடுக்க சொன்னவரே உலகத்திலே இவர் தான், நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடிய வலிமை அவங்ககிட்ட இருக்குது. அந்த வலிமை அதிமுக கிட்ட இல்லை. இது பாஜக செய்த சாதனை. பாஜக வந்து மனசு மாறி ஏற்றுக்கிடுச்சு, அதிமுகவுக்கு கிடைச்ச வெற்றின்னு தான் பிரச்சாரம் போயிருக்கணும்.
ம் ம்
அவரும் தானே பேசிக்கிட்டு இருந்தார். கூட்டணி கட்சி பேச்சு கேட்குமா, உங்கள் பேச்சு கேட்குமா? இந்த கேள்வி இருக்குது இல்லை? இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டுச்சுனாக்கா, நீங்கள் சொன்னதை வச்சு தான் பாஜக செய்திருச்சுனாக்கா, நீங்கள் பாஜகவுடைய பின்வாசலில் உட்காந்துட்டு இருக்கிற கொஸ்டின் ஒத்துக்கலாமா?
ம் ம்.
ஒத்துக்கலாமா? நாங்கள் சொல்கிறது கேட்டு எங்களுக்காக செய்திருச்சு, அப்போ நாங்கள் பாஜகவுடைய பின்வாசலில் இருக்கிற ஆட்கள், நாங்கள் போராளிகள் கிடையாது, ஒத்துக்கலாமா?
இல்ல, நாங்க அழுத்தம் கொடுத்து ஒத்துக்க வச்சோம்.
என்ன அழுத்தம் கொடுத்தீங்க?
அழுத்தம் கொடுத்து.
என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? போராட்டினீங்களா? மீட்டிங் போட்டீங்களா? வேற என்ன பெரும் குரல் எடுத்து பேரணி நடத்துனீங்களா?
இல்ல, அதான் நீங்க தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே.
ஏதாவது
அது ஒரு முதலமைச்சர் சொல்லிட்டே இருந்தார்ல, மத்திய அரசு தான் வந்து இந்த
யார் செய்யணும்? யார் செய்யணும்? யார் செய்யணும்? அது ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாருமே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. முதலமைச்சருக்கும் அப்புறம் மற்றவங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இதே தான் எடப்பாடியும் சொல்லிக்கிட்டே இருந்தார், இதே மாதிரி தான் seeman உம் சொல்லிக்கிட்டே இருந்தார், நான் கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன் ராவணாவில். நான் கிரெடிட் எடுத்துக்கலாமா?
ம்
நீங்கள் கூட ஆதன் இந்த பேட்டியெல்லாம் போட்டுட்டே இருக்கிறீங்க, நீங்கள் ஆதனுடைய முயற்சி வெற்றி அப்படின்னு நீங்கள் போட்டுக்கலாமா? என்ன பேச்சு இதெல்லாம்? வந்து நீங்கள் தான் சொல்லி நடந்துச்சுனாக்கா நீங்கள் பின்வாசலில் உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு உறுதியாகுது. இல்லைன்னா அதிமுகவுக்கு தானே போகணும்.
ம் ம்
அவங்க தானே நீங்கள் சொல்கிற மாதிரி அடிமை இந்துத்துவாவோட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறவங்க. அப்போ அவங்க சொல்லி நடந்திருக்கணுமா, நீங்கள் சொல்லி நடந்திருக்கணுமா? ரெண்டில் ஒன்று சொல்லுங்கள்.
ம் ம்.
இல்லை அதிமுக சொன்னாலாம் கேட்கல பிரதமர், நாங்கள் சொல்லி தான் கேட்டார்னா அப்போ நீங்கள் பின்வாசலில் உட்காந்துட்டு இருக்கிற கோஷ்டிகள் ஏ டீமு பி டீமு நீங்கள் தான்றதை ஒத்துக்கிறீங்களா? சொல்லு. ரெண்டுல எதனா ஒரு பதில் வேணும், நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல, நன்றி சார்.
அவங்கக்கிட்டே விட்டுடலாங்க.
பல கேள்விகள் செய்தாங்க sir. Thank you so much sir.
ரொம்ப நன்றி, வணக்கம்.